இப்போ செய்ய போகிற டிஷ்ஷு வந்து செம்பருத்தி டீ. அதுக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி 2 பூ, உங்கள் வீட்டில் எத்தனை பூ இருக்குதோ அத்தனை பூ போடலாம். நாங்கள் 2 பூ போட்டிருக்குறோம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். பாருங்கள், ஒரு அரை எலுமிச்சம்பழம், கொஞ்சம் இஞ்சி துண்டு. அப்புறம் நல்லா கொதிக்குது. நிறைய பூ போட்டால் ரெட் கலரில் ஆகும். பாருங்க, சர்க்கரை போட்டும் கொதிக்குது. லெமன் ஊற்றணும். ஆஃப் பண்ணியாச்சு. வடிகட்டி லெமனை புழிஞ்சி ஊற்றுறோம். இந்த 3 கிளாஸில் ஆளுக்கு ஒரு கிளாஸ். நீங்களும் சாப்பிட வாங்க. இதேமாரி நீங்களும் செஞ்சு செம்பருத்தி டீயை குடிங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது.